Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தேகத்தை கேட்டு வந்திருக்கின்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சிங்கர் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுல ஒரு பாடல் வந்துச்சு. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தான். இந்த ஒன்னாம் படி எடுத்துன்னு மிக பிரபலமான பாடல் இருக்குது இல்லையா, அந்த பாடல் தான் வந்துச்சு. அந்த வரியை நான் இன்னைக்கு தான் கவனிச்சேன். அந்த வரியில எப்படி வருதுன்னா, குஞ்சரங்கள் பாட அப்படின்னு வருது. அதாவது எப்படி வருதுன்னா, செந்தில் வடி வேலவரே சிந்து கவி பாட, பல சங்கதிகள் போட, முன்பு செய்த வினை ஓட, இங்கு தஞ்சமுகம் தங்க வெள்ளி குஞ்சரங்கள் பாட அப்படின்னு வருது. அதை கேட்ட உடனே எனக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னா, குஞ்சரம்னா என்ன அர்த்தமா இருக்கும் அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. அதாவது தங்க வெள்ளி குஞ்சரங்கள்னு சொல்லும் போது இப்படி குஞ்சரம் மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கும், அது கிணி கிணின்னு சத்தம் போடுது, அப்படி சொல்றாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டா இருந்துச்சு. சரி, நான் போய் கூகுள்ல பார்த்தா குஞ்சரம் என்றால் யானை அப்படின்னு போட்டிருந்தது. யானை, அப்போ குஞ்சரங்கள் தங்க வெள்ளி குஞ்சரங்கள் அப்படிங்கும்போது தங்கத்தாலையாலும் வெள்ளியாலான யானை, யானை பொம்மை, அதாவது அந்த சங்கிலி, நான் நினைக்கிறதே த தங்க வெள்ளி யானை சிலையா இருக்குமோ, அந்த சங்கிலியால செஞ்ச வந்து இருக்குமோ, அது ஆடுற சத்தத்துக்கு அந்த கிணி கிணின்னு வர சத்தத்தை அப்படி சொல்றாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்குது. ஆனா இது நன்கு தமிழ் தெரிந்தவர்கள் இதை பாத்தீங்கன்னா அந்த பாடல்ல அந்த இடத்துல என்ன அர்த்தம், குஞ்சரங்கள் என்றால் யானைகள், தங்க வெள்ளி குஞ்சரங்கள் என்றால் அந்த சிற்பங்கள், பொம்மைகள், வெள்ளி தங்க பொம்மைகள், அப்படி ஏதாவது சத்தம் அர்த்தம் வருகிறதா, இல்ல வேற அர்த்தம் இதுக்கு இருக்குதா அப்படின்னு எனக்கு ஒரு இந்த சந்தேகத்துக்கு ஒரு விடை தரும்படி நான் கேட்டுக்கிறேன். நான் காத்து கொண்டிருக்கின்றேன் உங்களுடைய பதில்களுக்காக. யாராவது ஒருத்தங்க பதில் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.